மரணம் சார்ந்த ஜனாசா சார்ந்த ஒழுக்கங்கள் குறித்து நாம் தொடர்ந்து பேசியிருந்தோம். அந்த விஷயத்தை முன்னிட்டு பேசும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஏதாவது சரியான ஒரு காரணத்தினால் ஒருவர் மரணத்தை முன்னோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், உடல்நிலை சரியில்லை, மருத்துவர்கள் கூறுகிறார்கள் நீங்கள் குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்லும் பொழுது ஒரு மனிதன் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, அந்த நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய நல்ல வழிகாட்டுதல்களில் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் கலாகதிரை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று கடைசியாக பேசும் பொழுது நாம் சொல்லியிருந்தோம். அதே போல அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்று நாம் கடைசியாக பேசும் பொழுது சொல்லியிருந்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம், நாம் கலாக்கதிரை பொருந்திக் கொள்ளுவதற்கும் அதே போல ஒரு முஃமின் நாளை மரணிக்கப் போகிறார் என்பதை விளங்கிக் கொள்ளும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் ஒரு வரலாறு மிக பொருத்தமான ஒரு வரலாறாக இருக்கும். நாம் கேட்டு அமல் செய்வதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜாபிர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய தகப்பனார் பெயர் ஜாபிர், மகனுடைய பெயர் அப்துல்லா. உஹது போர் நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்துல்லா அவர்களை அழைத்து போருக்கு முதல் நாள் பேசுகிறார். பேசும் பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, நாளை உஹது போர் நடைபெற இருக்கிறது. அந்த உஹது போரில் முதல் முதலாக கொல்லப்படக்கூடிய சஹாபாக்களில் நான் தான் முதலாவதாக இருப்பேன்னு சொன்னார். நாளை சஹாபாக்கள்ல ஒரு சிலர் கொல்லப்படுவார்கள், நாம் போருக்கு கிளம்ப இருக்கிறோம். அதுல முதல் நபராக, அவ்வளவு சில முதல் நபராக நான் தான் கொல்லப்படுவேன். எனவே நீ என்ன செய்யணும் அப்படிங்கிறத மகன்கிட்ட அவர் உபதேசமாக செய்கிறார். மகனே, அவர் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே எனக்கு ஆக பிரியமான ஒரு நபர். ரசூலுல்லாஹுக்கு பின்னால் நீதான் என்னால் நேசிக்கப்படக்கூடிய முதல் நபராக இருக்கிறாய். நபிக்கு பின்னாடி என்னுடைய மகனாகிய உன்னைத்தான் நான் மிகவும் நேசிக்கிறேன். எனவே எனக்கு இருக்கக்கூடிய கடன்களை நீ அடைத்து விடு. என்னுடைய பெண் குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். ஜாபிர் ரலியல்லாஹுக்கு நிறைய பெண் மக்கள் இருப்பார்கள். அவங்க ஜாபிர் ரலியல்லாஹு வஃபாத்தாகும் பொழுது யாருக்கும் திருமணமாகி இருக்காது. அப்ப என்னுடைய கடனை அடைத்துவிட்டு குழந்தைகள் விஷயத்தில் நீ கொஞ்சம் கவனமாக நடந்து கொள் என்று உபதேசம் செய்துவிட்டு அவர்கள் சொன்னதைப் போலவே மறுநாள் உஹது போர்க்களத்திலே முதல் நபராக கொல்லப்பட்டவர்கள் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸ்ல செய்தி பதிவு செய்யப்படுது. இந்த வரலாறு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நாளை நான் மரணிக்கப் போகிறேன் என்பதை அவர் கலாக்கதிரை முதல்ல அவர் ஏற்றுக்கொண்டார்.
நான் நாளைக்கு மௌத்தா போயிருவேனே, நான் என்ன செய்வேன், என் பையன் என்ன செய்வாருங்கிற எந்த கவலையும் இல்லை. உபதேசம் செய்துவிட்டு அவர் தன்னுடைய கலாக்கதிரை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு முஃமின் இதே போல நான் மரணிக்கப் போகிறேன் என்று மரணத்தை ஏற்றுக்கொண்டு வந்து மரணிக்க சொல்லி மார்க்கம் கேட்கவில்லை. இறைவனின் மீதான அந்த கலாக்கதிரை பொருந்திக் கொள்ள சொல்லுகிறது. ஒருவேளை நாளை நான் மரணிப்பதாக இருந்தால் அல்லாஹு அல்லாஹுக்காக அந்த மரணத்தை நான் பொருந்திக் கொள்ளுகிறேன் என்கிற சூழ்நிலையில ஒரு முஃமின் வாழ வேண்டும். இரண்டாவது, ஜாபிர் இப்னு அப்துல்லா என்ன செய்யறாங்க? தன்னுடைய மரணம் முன்னோக்கக்கூடிய சூழ்நிலையில மகனிடத்தில் வசியத்து செய்கிறார்கள். இந்த வசியத்துங்கிறத முஃமின்களில் பெரும்பாலும் யாரும் பின்பற்றுவதாக நமக்கு தெரியவில்லை. நிறைய நபர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு காரணங்கள் வருகிறது. எந்த மருத்துவமனைக்கு சென்று நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதில் நாம் மிகவும் தீவிரம் காட்டுகிறோமே தவிர, நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் இவர் இவரிடத்தில் என்னென்ன பொருட்கள் நாம் வாங்கியிருக்கிறோம், அதை நாம் திரும்ப கொடுக்கணும். மகனை அழைத்து நான் இந்தந்த காரியங்கள் செய்ய வேண்டும், அதை நீ முன்னின்று செய்துவிடு. இவரிடத்தில் நான் இந்த மாதிரி நடந்து கொண்டு விட்டேன், எனக்காக நீ அவரிடத்தில் மன்னிப்பை வாங்கிக் கொள். அதே போல என்னுடைய சொத்து பத்துக்கள் இதெல்லாம் இருக்கிறது, மரணத்திற்கு பின்னால் இதை சரி செய்து கொள் என்று யாரும் வசியத் செய்ததாக நாம் பெரிய அளவில் கேள்விப்பட்டது கிடையாது. எனவே சஹாபாக்களுடைய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, வசியத் ரொம்ப அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமின் இரண்டு நாட்களுக்கு மேல் தன்னுடைய தலையணைக்கு கீழே வசியத்திற்கான அந்த பட்டோலை இல்லாமல் தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நபியினுடைய இந்த சொல்லுக்கு ஏற்ப என்னுடைய தலையணைக்கு கீழ் யார்கிட்ட என்ன வாங்கியிருக்கிறேன், யாருக்கு என்ன கொடுக்கணும், நான் மௌத்தா போனா என்ன செய்யணுங்கிறதையெல்லாம் எழுதி வைக்காமல் ரெண்டு நாட்களுக்கு மேல் நான் தூங்க மாட்டேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை ஹதீசுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே ஒரு முஃமினுடைய சுன்னத்தான அமல்களில் ஒன்று, எனக்கு பின்னால் என்னுடைய விஷயம் எப்படி நடக்க வேண்டும் என்பதில் முஃமின் கவனமாக இருக்கணும். அதே போல இன்னும் ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. அடியார்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா நிச்சயம் வாழக்கூடிய காலகட்டத்தில் அதை நாம் சரி செய்து விட வேண்டும். மனில் முஃப்லிஸ் என்ற ஒரு ஹதீஸ் ரொம்ப பிரபல்யமாக பேசப்படும். ஒரு அடியான் நாளை மறுமையில் வரும் பொழுது மலை போல நன்மைகளை சுமந்து கொண்டு வருவான். அல்லாஹுடைய சன்னிதானத்துல வந்து அந்த நன்மைகளை எல்லாம் வைத்து சொர்க்கத்துக்கு போலான்னு நினைக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து இவர் என்னை பற்றி இதை பேசினார் என்று அல்லாஹுடத்தில் புகார் சொல்லுவார். அல்லாஹ் அந்த நன்மையை எடுத்து இவருக்கு கொடுப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக நன்மை போய் மலை போல் பாவங்கள் குமிந்து அவர் நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என்று நாம் ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே வாழக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பிட்ட வயதை தாண்டுகின்ற பொழுது நாம் இறைவனை சந்திப்பதற்கு மனதளவில் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வதோடு வாழக்கூடிய காலகட்டத்தில் யாரிடத்திலாவது பகைமையோ அல்லது ஏதாச்சும் ஒரு முன்பின் விஷயங்களோ இருந்தால் வாழும் பொழுது நாமே அதை சரி செய்ய வேண்டும். பெரும்பாலும் வஃபாத்துக்கு பின்னாடி என்னுடைய தகப்பனார், என்னுடைய சகோதரர் ஏதாச்சும் பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி ஒரு ஷரத்துக்காக சொல்லுவதை காட்டிலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்னொரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இறைவன் சார்ந்த விஷயங்களிலே ஒரு மனிதன் குறைபாடு வைத்திருந்தால் அதையும் தௌபாவின் மூலம் சரி செய்து கொள்ள வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் மரணத்தின் பொழுது இறைவனின் பொருத்தத்தை பெற்று மரணிக்க வேண்டும் ஒரு முஃமின் என்று சொன்னால் அவனுக்கு தௌபாவின் வாயில் நிச்சயம் திறந்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே வாழக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்தந்த பாவங்களை செய்துவிட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று தௌபாவை அதிகம் ஒரு முஃமின் நாட வேண்டும். காரணம், ஒரு முஃமினுடைய ரூஹு காலிலிருந்து ஆரம்பித்து தொண்டை குழிக்கு வரும் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌபாவின் வாசலை திறந்து வைத்திருக்கிறார். தொண்டைக்கு வர்ற வரைக்கும் அவருக்கு தௌபாவின் வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் தௌபா செஞ்சா அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளுகிறான். எனவே ஒரு முஃமினுக்கு ஏதாவது ஒரு காரணத்தின் விளைவாக நீங்கள் குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் தான் வாழ முடியும் என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டால், மரணத்தை முன்னோக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அவர் கலாகதரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அடியார்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்தை சரி செய்து விட வேண்டும். அல்லாஹுக்கு செய்யக்கூடிய விஷயத்துல குறைபாடு இருந்தால் தௌபாவின் மூலம் அதை நாம் சரி செய்ய வேண்டும். அதே போல மக்களுக்கு வசியத்துகள் செய்ய வேண்டும். மிக குறிப்பாக கடன்கள் இருந்தால் அவற்றை நிறைவேற்றிவிட வேண்டும். கடனோடு ஒரு மனிதன் ஷஹீதானாலும் கூட அவனால் சொர்க்கம் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே எப்படி கண்ணியமான முறையில் ஈமானோடு இஸ்லாத்தோடு நிரப்பமான உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்கிறோமோ அதே போல் மரணிக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிரப்பமான கண்ணியத்தோடு மரணிக்கக்கூடிய நல்ல நசீபையும் கலிமாவோடு மரணிக்கிற நல்ல நசீபையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ